இளைஞர்கள் பாலிடிக்ஸை வந்து எடுத்துட்டு வரணும் அப்படின்றதுக்கு கண்டிப்பா அவர் ஒரு இன்ஸ்பிரேஷன். ஓய்வறியா சூரியன் அப்படி நிறைய பட்டங்கள் இருக்கு. ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் அவருக்கு நான் சிறந்த பட்டமா மக்கள் கொடுத்ததா பார்க்கறது வந்து உதய் அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எங்கே போனாலும் சின்ன குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் உதய் அண்ணான்னு கூப்பிடுறது வந்து உளவுபூர்வமா உள்ள இருந்து கூப்பிடுற ஒரு விஷயமா வந்து பார்க்கிறேன். அண்ட் அவர் ஒரு இளந்தலைவரா கட்சி, ஆட்சி, சட்டமன்ற உறுப்பினர், இப்போ மினிஸ்டர், இப்போ துணை முதல்வர், இவ்வளோ பொறுப்புகள் வகிச்சாலுமே அவர் பண்ண நிறைய விஷயங்கள்ல ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா என்ன ரொம்ப ஈர்த்த விஷயம், கட்சியில இருக்கக்கூடிய பெரும்பாலான சட்டமன்ற உறுப்பினர்களே வியந்து பார்க்குற ஒரு விஷயமா நான் பார்க்கறது பாத்தீங்கன்னா, அவருடைய சட்டமன்ற தொகுதி சேப்பாட் ட்ரிப்ளிகேன்ல மட்டும் எந்த ஒரு குறையுமே இருக்கவே இருக்காது. அவருடைய ஆபீஸ் வாசல்ல போய் நின்று யாராவது ஒருத்தங்க பெட்டிஷன் கொடுத்தாங்கன்னா அது மேக்ஸிமம் 1 வீக் அதுக்குள்ள சால்வ் ஆயிடும். தொகுதி மக்களை then and தேர் பார்த்து பேசக்கூடிய ஒரு, அதாவது அவர் இருக்கக்கூடிய பொசிஷன் அங்க, அவர் தொகுதியில நான் இவரை வந்து பார்க்கல அப்படின்னு சொல்லாத ஒரு உறுப்பினர் கூட கிடையாது. எல்லாருமே வந்து அவரை பார்த்து பழகக்கூடிய ஒரு விஷயம்லாம் இருக்கு. நிறைய விஷயம் பண்ணிருக்காரு. குறிப்பா வந்து குழந்தைங்களை நிறைய இன்ஸ்பயர் பண்ணிருக்காரு. பெண்களுக்கான விஷயங்கள் நிறைய பண்ணிருக்காரு. விளையாட்டுத்துறை அமைச்சரா வந்து நிறைய போட்டிகள் நடத்திருக்கோம். செஸ் ஒலிம்பியாட், காஸ், ஸ்குவாஷ்க்கு இந்த மாதிரி நிறைய விஷயம் பண்ணிருக்கோம். ஆனா யாருக்குமே பெருசா தெரியாத விஷயம்னு பார்த்தோம்னா, மாற்றுத்திறனாளிகள் குழந்தைங்க வந்து இந்த இன்டர்நேஷனல் ஃபேர்ல எல்லாம் போய் கலந்துக்கணும் பண்ணணும் அப்படின்னா அவரோட சொந்த செலவுலேயே வந்து அந்த குழந்தைங்களை வந்து ஃபாரின் டூர்க்குலாம் அமைச்சு அங்கே வர வைக்கிற விஷயம்லாம் நிறைய பண்ணியிருக்காரு. குறிப்பா பெண்கள் விமன் எம்பவர்மெண்ட் ரிலேட்டடா தமிழகத்துல வந்து வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுத்தது வந்து கலைஞர் அவர்களுடைய அந்த செல்ஃப் ஹெல்ப் குரூப். அந்த ஒரு விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா உங்களுக்கு பார்க்கக்கூடிய விமனுக்கு வேணா சாதாரணமா தெரியலாம், தொழில்னா என்னன்னே தெரியாம நாலு செவத்துக்குள்ள இன்னைக்கு ஒரு 1000 ரூபாய் உரிமை தொகைன்றது பெரிய விஷயமா பார்க்கப்படுது. அந்த காலத்துல பெண்கள் படிக்கவே இல்லை, வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்க வேலைக்கு போக முடியல, நாலு செவத்துக்குள்ள இருந்து ஏதாவது வேலை செய்யணும்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு சுய உதவி குழுன்றது ஒரு பெரிய மாற்றம். இன்னைக்கு தமிழ்நாடோட ஜிடிபியில ஒரு குறிப்பிட்ட பெர்சன்டேஜ் அவங்க அன்னைக்கு போட்ட விதையில முளைச்சது. குறிப்பா அவருக்கு வந்து இந்த அவரோட ஆபீஸ் போனா முதல் வாசகமே எழுதிருக்கும், எனக்கு வந்து ஷால்ஸோ வேற கிஃப்டோ வந்து கொண்டு வராதீங்கன்னு வந்து எழுதிருப்பாங்க. அவர் ரொம்ப விரும்பி வாங்குற ஒரு கிஃப்ட்னு ஒண்ணு இருக்கு, அது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. இந்த செல்ஃப் ஹெல்ப் குரூப்ல இருந்து செய்யக்கூடிய பொருட்களை கொண்டு வந்து கொடுத்தா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு தலைவர் அப்படின்னா இதை செய்யுங்க அப்படின்னு சொல்றதை விட அந்த சைக்கிள் ப்ராசஸ் ஒன்று மெயின்டைன் பண்றது இருக்குல்ல, அது வந்து அவர்கிட்ட என்னால பார்க்க முடிஞ்சது. இவரு முதல் முறையா சட்டமன்ற உறுப்பினரா வந்தப்போ, அமைச்சரா வந்தப்போ இவர் செஞ்சிருவாரா அப்படின்ற ஒரு கேள்வி நிறைய பேருக்கு இருந்தது, பொதுமக்கள்ல இருந்து நிறைய பேருக்கு இருந்தது. ஆனா தான் கொண்ட பொறுப்பை தன்னுடைய சக்திக்கு மீறி செயல்பட்டதுனால இப்ப அவரை விட அதிகமா வந்து பல அமைச்சர்கள் போட்டி போட்டுட்டு ஓடுற அளவுக்கு, ஒரு பக்கம் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்து 234 தொகுதிகள் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கும் போறாரு, இன்னொரு பக்கம் தொழில்துறை அமைச்சர் நாடு நாடா சுத்தி பொருளாதாரத்துக்கு தேவையான விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு இருக்காரு. இன்ஸ்பயர் பண்ணி பல தலைவர்களை அடுத்த கட்டத்துக்கு உருவாக்கக்கூடிய ஒரு இடத்துல அவர் இருக்காரு. பாலிடிக்ஸ்க்கு வாங்க அப்படின்னு வந்து எல்லா தலைவர்களும் சொல்லுவாங்க, ஆனா அதுக்கான மேடையும் ஸ்பேஸையும் அமைச்சு கொடுத்து இளைஞர்களை கரெக்டா பாலிடிக்ஸ்குள்ள அவர் கொண்டு வந்திருக்காரு. சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் கட்சி முதல் ஆட்சி வர எல்லாத்தையும் வந்து ஒரு லீடரால ஃபுல் ஃபிளெட்ஜா எடுத்து செய்ய முடியும் அப்படின்னா அது உதய் சார் தான். யார் நினைச்சாலும் உதய் சார் வந்து பார்க்க முடியும். அவரோட கட்சி ஆஃபீஸ்க்கு போனா, அவருடைய எம்எல்ஏ அந்த ஆஃபீஸ்க்கு போனா உதய் சார் யாரை பார்க்கணும்னு நினைச்சா பார்க்க முடியும். கேட்ட கேள்வி, யங்ஸ்டர்ஸ்க்கான ஒரு பெரிய பேசேஜா இன்னைக்கு டிஎம்கேக்குள்ள இருக்கிறது வந்து உதய் சார். அடுத்த கட்டத்துக்கு திமுகவை எடுத்து செல்ல போகும் ஒரு ஃபியூச்சரா தான் நாங்க எல்லாரும் அவரை பார்க்கிறோம்.